இட்லி பாத்திரம் மட்டும் இருந்தால் போதுங்க. பல மணி நேரம் அடுப்பில் எண்ணெயில் வேலை செய்யாமல் சட்டுன்னு ஈஸியாக ஆவியிலே வேக வச்சு செய்ய போகிறோம். என்ன பலகாரம் பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்காம நல்லா சுவையும் மணமும் மாறாமல் அதே டேஸ்ட்டில் நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக லட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து இந்த தீபாவளிக்கு அசத்துங்க. நல்லா சுத்தமான கடலை மாவு ஒரு கப்பும் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து பார்த்தா இட்லி மாவு மாதிரி இருக்கணுங்க. இப்போ நான் கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இது வந்து ஒரு இட்லி தட்டில் ஊற்றி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம ஊற்றி வச்ச இட்லியை வேக வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா போதுங்க. கடலை மாவு இட்லி ரெடிங்க. இதை அப்படியே ஆற வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இட்லியை ஒன்று ரெண்டுமா அப்படியே பிச்சு சேர்த்துக்கலாம். நம்ம பிச்சு வச்சிருக்க இட்லியை மிக்சி ஜாருக்குள்ளார போட்டு பல்சில் வச்சு ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்லா கொர கொரன்னு பூந்தி பொரிச்ச மாதிரி இருக்கு பாருங்க. நம்ம ஒரு துளி சொட்டு கூட எண்ணெய் சேர்க்கல, ஆனால் பூந்தி மாதிரி சூப்பராக வேக வச்சு எடுத்துட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா பாகுபதம் வரணும். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் கலருக்காக. ஒரு 3 ஏலக்காயை தட்டி ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிஞ்சு பாகுபதம் வர்றப்போ இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்து பார்த்தா நூல் நூலாக வரணுங்க. இதில் நம்ம பூந்தியை இது கூட சேர்த்துக்கலாங்க.
பொடிச்சு வச்சிருந்த.
நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது அப்படியே இருக்கட்டும். வேற ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அது கூடவே முந்திரியும் பாதாமும் நல்லா பொன்னிறமாக வறுத்து இதையும் அது கூட சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டு நம்ம இந்த ஜீராலாம் உறிஞ்சி நல்லா பார்த்தீங்கன்னா பூந்தியில் ஜீரா ஊறுன மாதிரி இருக்கும். இது சட்டியில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வரப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக எடுத்து லட்டு பிடிச்சிட்டோம்னா சுவையான மணமான லட்டு ரெடிங்க. ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்காம நல்ல ஆரோக்கியமான இந்த லட்டு நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இதோட ஃபுல் வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன். Thank you.